முட்டியில் வலி, இந்த உள் சைடு நிறைய பேர்த்துக்கு முழங்காலில் உள்ள வலிக்குது, மீடியல் ஆஸ்பெக்டில், சிலருக்கு மேலே, சிலருக்கு மட்டும் லேட்ரல் ஆஸ்பெக்ட், சிலருக்கு போஸ்டீரியர் ஆஸ்பெக்ட் பின்னாடி சைடு வலிக்கிறது. முழங்காலில் வலி இல்லை கரக்கரக்குன்னு கிரிப்டேஷன் சவுண்டு வர்றது, இது வந்து இன்றைக்கி மோஸ்ட் காமனாக இருக்குது. முப்பத்தி நாலு வயசுக்கு மேலே எலும்பு தேய்மானம் மோஸ்ட் காமனாக இருக்குது. இது இது மாதிரி வலிக்கிற வலி இல்லை வீங்கிக்கிறது, நீர் கோர்த்துக்கிறது, அதை சுற்றி இது மாதிரி இருக்கிறது ஒரு முக்காவாசி பேருக்கு தேய்மானமாக தான் இருக்குது. அதாவது ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ் நீ, முழங்கால் முட்டி தேய்மானமாக தான் இருக்குது. முட்டி தேய்மானத்தோட ஏர்லி ஸ்டேஜில் இருக்கிற சிம்டம்ஸ், லேட்ரான் இருக்கிற சிம்டம்ஸ் சொல்லி எக்ஸசைஸும் நானும் மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட்டும் சொல்லித்தரோம். முட்டி தேய்மானம் ஏர்லி ஸ்டேஜில் எப்படி இருக்கும்னா, இந்தியன் டாய்லெட்டில் குந்த வச்சு உட்காரல அந்த மாதிரி உட்கார்றது மாதிரியோ, இல்லை ஸ்குவாட், அதான் ஸ்குவாட்டிங், ஸ்குவாட் பண்ணுறப்போ வலிக்கும், இல்லை ஸ்குவாட் பண்ணிவிட்டு மூணு நிமிஷம் கழித்து எந்திரிக்கிறப்போ வலி, இல்லை ஸ்குவாட் பண்ணவே முடியாது, அப்படி இருக்கிறது ஏர்லி ஸ்டேஜ் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். போக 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 ஸ்குவாட் பண்ணவே முடியாது, போக போக வந்து ரொம்ப தூரம் நடந்தால் வலி, படி ஏறினா வலி, ரொம்ப மலை ஏறுற மாதிரி இப்படி ஹைட்டாக ஏறினா வலி, ட்ரெட்மில்ல நடந்தால் வலி, ஓடுனா வலி, அப்படி ஆகிடும். அதுக்கப்புறம் ரெஸ்ட்டில் இருந்தாலும் வலிங்கிற அளவுக்கு அது ஸ்டேஜ் மாறும். மைல்டு, மாடரேட், சிவியர், இல்லைன்னா அக்யூட், சப் அக்யூட், கிரானிக், இல்லைன்னா வந்து இதை வந்து எத்தனை வருஷம் ஆச்சோ அதை பொறுத்தும் பிரிக்கலாம். அது மாதிரி பிரச்சனை வந்து ஒரு வருஷம் ஆச்சுன்னா அது ஏர்லி ஸ்டேஜாக இருக்கும், மூணு நாலு வருஷம் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கும், இல்லை வந்து ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சுன்னா சிவியர் ஆகி டிஃபார்மிட்டி எல்லாம் ஃபார்ம் ஆகும். அதாவது கால் லைட்டாக வளைய ஆரம்பிக்கும், அப்புறம் கிரிபிட்டேஷன் நான் சொல்கிற கரெக்ட் கரெக்ட் சவுண்டு வரும், ரொம்ப வர வரன்னு ஆயிரும். சரி, இந்த சிம்டம் எல்லாம் சொல்லிட்டேன். இந்த நோய் எப்படி வருது, அது என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து மெயினாக ஒரு ஃபுட் மனநிலைனாலேயும் அப்புறம் உணவு அப்புறம் பழக்க வழக்கத்தினாலேயும் வருது. மனநிலையில் ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனால இந்த நோய் வருது. அதை தவிர உணவில் வந்து அதிகமாக குக்கரில் சமைச்சு சாப்பிட்றது, இல்லை மினரல் வாட்டர் அந்த ரொம்ப ரீஃபைன் தண்ணி குடிக்கிறது, சரியான உணவு பழக்க வழக்கம், ஒரு பேலன்ஸ்டாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கம்மியாக எடுத்துக்கிறது, ஆயில் கொஞ்சம் மோசமான ஆயில் யூஸ் பண்ணுறது, இதனால் எல்லாம் கூட வரலாம். இதை தவிர டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்டில் வெறுங்காலில் நடந்தாலும் இது வரதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பும் வைக்கிறப்ப நம்ம வெயிட் மாதிரி மூணு மடங்கு ஷாக் உள்ளே இறங்கும். ஒரு எழுபது கிலோன்னு வச்சுக்கிட்டா இரநூத்தி பத்து கிலோ ஷாக் இறங்கும். அந்த ஷாக்கை குறைக்கிறதுக்கு வந்து ஒரு சாஃப்டான செப்பல் வீட்டுக்குள்ளே ஒன்று, வீட்டுக்கு வெளியில் தனியாக ஒன்று போட்டுக்கிறது நல்லது. ஷூ போடுறவங்களா இருந்தால் சிலிக்கான் லேயர் வச்ச ஷூவாக போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் காரணமாக இருக்குது. வெயிட் அதிகமாக இருக்கிறது, கால்சியம் கம்மி, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறது, இல்லை டயபெட்டிஸ்னால, இது மாதிரி அப்புறம் பரம்பரை ஹெரிடிட்டினால இது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இதை க்யூர் பண்ண உலகத்திலேயே எக்ஸசைஸ் தான் பெஸ்ட் மெத்தடாக இருக்குது. Non aerobics, non weight bearing exercise அப்படின்னா நடக்கிறது, அது மாதிரி வ- காலை ஊன்ற எக்ஸசைஸும் கிடையாது, இந்த இதய துடிப்பை அதிகப்படுத்துகிற எக்ஸசைஸும் கிடையாது. நிறைய பேர் மூட்டு வலிக்கு ரொம்ப தூரம் நடந்தால் நல்லதுன்னு நினைக்கிறீங்க. வாக்கிங் போகிறது முழங்கால் வலிக்கு நல்லது கிடையாது. நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ், உட்காந்து செய்கிற எக்ஸசைஸ் ரொம்ப நல்லதாக இருக்குது. குவாட்ரிசெப்ஸ் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறது தான் ரொம்ப நல்ல எக்ஸசைஸாக இருக்குது. இன்றைக்கி அந்த மாதிரி ஒன்று ரெண்டு எக்ஸசைஸ் மோனிஷா சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே, ஸோ சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி டவல் வந்துட்டு ஜஸ்ட்டு வந்து உருட்டாமல் மடித்து மட்டும் வச்சு ஜஸ்ட்டு இவ்வளோ ஹைட்டுக்கு வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் ஒரு ஃப்ளாட் சர்ஃபேசஸில் நேராக படுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக படுத்துட்டு அந்த ரைட் சைடு முட்டிக்கு அடியில் நான் சொன்ன டவலை வந்து ஜஸ்ட்டு மடித்து முட்டிக்கு அடியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஜஸ்ட்டு ரைட் சைடு காலை நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு முட்டியை கீழே அந்த டவலில் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணி பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. Relax, கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. So இது மாதிரி right side seven times repeat பண்ணணும். அதே மாதிரி லெஃப்ட் சைடு ஜஸ்ட்டு முட்டிக்கடியில் அந்த டவல் வச்சுட்டு பாதத்தை ஸ்ட்ரைட் வச்சுட்டு முட்டியை மட்டும் கீழே ப்ரெஸ் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. ரிலாக்ஸில் பத்து second. One two three four five six seven eight nine ten. So இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பண்ணுறப்போ ஒவ்வொரு காலுக்கும் செவன் செவன் டைம்ஸ் வந்து பண்ணணும்.
இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீக்கு. இங்கே குறுகிய நேரத்தில் ஒன்று ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் மட்டும் எக்ஸாம்பிளுக்கு சொல்லி கொடுத்தோம். இந்த மாதிரி எக்ஸசைஸ் வேணால் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணி டெய்லி ஒரு மணி நேரம், பத்து நாளைக்கு பத்து மணி நேரம் ஆன்லைனில் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஆன்லைனில் வந்து ஒர்க் நடக்கும். ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணி, வந்து மீன்ஸ் வீட்டிலேருந்தே எக்ஸ் ஒரு ஆன்லைனில் எக்ஸசைஸ் பண்ணி ப்ராப்பராக இதை க்யூர் பண்ணிக்கலாம், பெர்மனெண்ட்டாக க்யூர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரப்பி.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.